துறையே முடங்கி போகும்.
வருவாய்த்துறையே முடங்கி போகும்.
வருவாய்த்துறையே முடங்கி போகும்.
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
வருவாய்த்துறை அலுவலர்களின்
வருவாய்த்துறை அலுவலர்களின்
போராட்டத்திற்கு தள்ளாதே,
போராட்டத்திற்கு தள்ளாதே.
வருவாய்த்துறை அலுவலர்களை.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு, மாவட்ட தலைநகர் பேரணி மற்றும் தர்ணா ஆர்ப்பாட்டம் எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இன்றைய தினம் காலை மேஜர் சரவணன் நினைவு சதுக்கத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரையிலான இந்த பேரணி எழுச்சியாக நடைபெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் தர்ணா போராட்டம் அமைதியான முறையிலேயே எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இதே இடத்தில் நடைபெற உள்ளது. பெரா கூட்டமைப்பின் முக்கியமான ஏழு கோரிக்கைகள் என்னவென்றால், வருவாய்த்துறையிலே இரவு பகலாக மழை வெயில் பாராது பணிபுரியக்கூடிய தோழர்களுக்கு இன்றைய காலகட்டத்திலே பணிக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே தமிழக அரசானது உடனடியாக பணி பாதுகாப்பு சட்டத்தினை இயற்ற வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினமாக அறிவிக்க வேண்டும். வருவாய்த்துறையிலே பணிபுரியக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கு இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த இடஒதுக்கீடு ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசானது உடனடியாக தலையிட்டு மீண்டும் அந்த இருபத்தைந்து சதவீதத்தை வழங்க வேண்டும் என்று கூட்டமைப்பு சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளோம். தமிழக அரசானது இன்றைய தினம் இந்த போராட்டத்தினை கருத்தில் கொண்டு எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களை உடனடியாக அழைத்து பேசி இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட மையத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். வருங்காலங்களில் அரசானது அழைத்து பேசாவிட்டால் எங்களுடைய மாநில உயர்மட்ட குழு நிர்வாகிகள் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கையை அறிவிப்பார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். பொன்மாடசாமி, மாவட்ட நிதி காப்பாளர், பெரா கூட்டமைப்பு. நன்றி.
இந்த கூட்டமைப்பிலே முதல் கட்ட போராட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி மாவட்ட மற்றும் வட்ட தலைநகரங்களிலே ஒரு மணி நேர அலுவலக வெளிநடப்பு மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிலும் இதே கோரிக்கைகளை வலியுறுத்தினோம். ஆனால் ரெண்டு மாதங்களாக ரெண்டு மாதம் காலமாக தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டவில்லை. எனவே இன்றைய தினம் இரண்டாவது கட்ட போராட்டமாக இந்த தர்ணா மற்றும் பேரணி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இதற்கு அரசானது செவிசாய்க்கும் என்று வருவாய்த்துறை கூட்டமைப்பு நம்புகிறோம். ஒருவேளை வந்து அரசு இதே நிலைப்பாட்டை தொடருமானால் எங்களுடைய மாநில மையம் எடுக்கக்கூடிய முடிவுகளை திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை கராராக அமல்படுத்துவோம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க.